உதகை மற்றும் கொடைக்கானலில் இன்று முதல் இ பாஸ் நடைமுறை அமலுக்கு வந்திருக்கிறது. இது பற்றிய தகவல்களோடு எமது செய்தியாளர்கள் சந்தோஷ் மற்றும் கார்த்திக் உதகை மற்றும் கொடைக்கானலிலிருந்து இணைந்திருக்கிறார்கள். அவர்களிடமே கேட்போம். சந்தோஷ், இப்போ இ பாஸ் நடைமுறை இன்றிலிருந்து அமலுக்கு வந்திருக்கிறது. எந்தெந்த வாகனங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்படுகின்றது? அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய வாகனங்களுடைய பதிவு எண்ணை வச்சு அவங்களை அனுமதிக்கிறாங்களா?
நிச்சயமாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இ-பாஸ் நடைமுறை வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய மலை மாவட்டங்களுக்குன்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா தனியார் வாகனங்களுக்கு தான் இந்த இ-பாஸ் நடைமுறையானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா அரசு பேருந்துகள்லையோ அல்லது அரசு வாகனங்கள்லையோ பயன்படுத்தக்கூடியவர்கள் உள்ளூர் பகுதியில் இருக்கக்கூடிய TN 43 அப்படிங்கிற அந்த பதிவெண் கொண்ட வாகனங்கள் அதற்கு வந்து இ-பாஸ் தேவையில்லை என்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார்கள். தற்போது இந்த இ-பாஸ் நடைமுறையானது இன்று முதல் நடைமுறைக்கு வரக்கூடிய காரணத்தினால மேட்டுப்பாளையத்திலிருந்து தான் நம்ம வந்து உதகைக்கு போகணும். அந்த வழியில் போகக்கூடிய கல்லாறுங்கிற இடத்துல தான் இந்த சோதனையானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. வரக்கூடிய சுற்றுலா பயணிகள், அதாவது தனியார் வாகனங்கள்ல அந்த இ-பாஸ் எடுக்கப்பட்டிருக்கிறதா, அவங்க வந்து எத்தனை பேர் பயணம் செய்கிறார்கள், எந்த வாகனத்தில் பயணம் செய்கிறார்கள், அவர்கள் எத்தனை நாட்கள் அங்கே தங்கி இருக்கிறார்கள் போன்ற விவரங்களை வந்து தெரிந்து கொண்ட பிறகுதான் அந்த வாகனங்களை வந்து தற்போது அனுமதிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கல்லார் செக் போஸ்ட் அருகே இருக்கக்கூடிய பகுதியில் வந்து இந்த சோதனையானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. தற்போது சுற்றுலா பயணிகள், அதாவது நீலகிரி மாவட்டத்திற்கு உதகைக்கு சுற்றுலா செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகள் நம்ம இடத்துல இருக்கிறாங்க. நீங்க சொல்லுங்க, இந்த இ-பாஸ் நடைமுறைங்கிறது கொண்டு வரப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு தெரியுமா? இது எப்படி இந்த இ-பாஸ் நீங்க இப்போ எடுத்தீங்க?
நாங்கள் வந்து 1 மந்த்துக்கு முன்னாடியே நாங்கள் பிளான் பண்ணோம், கண்டிப்பாக ஊட்டிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு ஆல்ரெடி லீவ் இருக்குது. நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போகிறதால ஒரு டே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். நாங்கள் திடீர்னு இ பாஸ் சொன்னோடனே எங்களுக்குள்ளே ஒரு பயம் இருந்தது, கண்டிப்பாக கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படி சொல்லி. லாஸ்ட்டில் பார்த்தா எங்களுக்கு நாங்கள் நேற்று மார்னிங் ஓப்பன் ஆகுதான்னு பார்த்தோம், ஓப்பன் ஆயிடுச்சு. அதனால் எங்களுக்கு இ பாஸ் கிடைச்சதால எங்களுக்கு ஈஸியாக இருந்தது வர்றதுக்கு.
சொல்லுங்க, இந்த நடைமுறை வந்து அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் சார். ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த நீலகிரியில் வந்து பார்த்திங்கன்னா அநேக மக்கள் வந்து ஒன்று கூடி இந்த இடத்த பொல்யூட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ இப்படி இ பாஸ் இருக்கிறதுனால லிமிட்டடான பீப்புள் வருவாங்க. கன்சர்வேஷன் ஆஃப் ஃபாரஸ்ட் அனிமல்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்.
நீங்க சொல்லுங்க, ஒரு கார் ஓட்டுநராக இருக்கிறீங்க, இந்த இ-பாஸ் நடைமுறை வந்து எளிமையா இருந்ததா? எடுக்கும்போது எப்படி என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது?
ஒரு பிரச்சனையுமே இல்லை சார். ரொம்ப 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 எளிமையான விஷயம். ஈஸியாக யாராக இருந்தாலும் எடுக்கலாம். இ பாஸ் எடுக்க வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு 1 மந்த்தாகவே பிளான் பண்ணி போகலாமா வேணாமா, கூட்ட நெரிசலாக இருக்கே, ரொம்ப கஷ்டமாக இருக்குமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ இ பாஸ் கிடச்சிட்டதால நாங்கள் தைரியமாக வரோம். ஏன்னா அந்த கரெக்டான அலர்ட்டட் வண்டி வராதால ரொம்ப யூஸ்ஃபுல். இது நல்ல விஷயம்.
அதாவது சுற்றுலா பயணிகள் தெரிவித்த கருத்தை பார்த்திருப்போம். இந்த இ பாஸ் நடைமுறை வந்து மிக எளிமையாக இருந்ததாகவும் அதை வந்து அதை உடனடியாக தங்களுக்கு கிடைத்ததாகவும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து திட்டமிட்டு தற்பொழுது அந்த இ பாஸ் பெறப்பட்ட காரணத்தினால அவங்க வந்து இந்த உதகை செல்லக்கூடிய அந்த திட்டத்தை வந்து அவங்க இன்னைக்கு உதகைக்கு புறப்பட்டு போறாங்க. தற்பொழுது இந்த சோதனை சாவடியில தனியார் வாகனங்கள் அனைத்துமே வந்து சோதனை செய்த பிறகு, அதாவது இ பாஸ் இருக்கிறதா என்ற சோதனை செய்த பிறகுதான் நீலகிரி மாவட்டத்திற்கு வந்து தற்போது அதிகாரிகள் வந்து வாகனங்களை அனுமதித்து வருகிறார்கள்.
உள்ளபடியே சந்தோஷ், உதகையிலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி. இதே போல கொடைக்கானலிருந்து எமது செய்தியாளர் கார்த்திக் விவரங்களை தர இருக்கிறார். கார்த்திக், அங்க இந்த சோதனையினால கால தாமதம் இருக்கா? அதனால ஏதாவது போக்குவரத்துக்கு நெரிசல் இருக்கா? இல்ல சோதனையினால இது இடையூறு இல்லாம நகர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாமா?
நிச்சயமாக மலைநகரை பொறுத்தவரையில் மலைநகரத்திற்கு தரைத்தளங்களில் அடித்து வரக்கூடிய வெயிலிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக கொடைக்கானலை நோக்கி கடந்த 2 மாத காலமாகவே கொடைக்கானலை நோக்கி அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் படையெடுத்து வருகிறார்கள். இதன் காரணமாகவே கொடைக்கானலில் இருக்கக்கூடிய 2 பிரதான சாலைகளான வத்தலகுண்டு சாலை மற்றும் பழனி சாலைகளில் தொடர்ந்து போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டது. இந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் விதமாக இ பாஸ் நடைமுறையை கொண்டு வர வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. அதன் அடிப்படையில் இன்று ஊட்டி மற்றும் கொடைக்கானலுக்கு இ பாஸ் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதாவது கொடைக்கானலை பொறுத்தவரையில் 3 பிரிவுகளாக இந்த இ பாஸ் முறையானது கொடுக்கப்படுகிறது. உள்ளூர் வாசிகளும் கூட இந்த இ பாஸை எடுக்க வேண்டும் என்ற ஒரு நடைமுறையை மாவட்ட நிர்வாகம் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவசாயம் சார்ந்த பணிகளுக்கு செல்லக்கூடிய பயணிகள் மற்றும் சுற்றுலா பயணிகளும் கூட இந்த இ பாஸ் 3 கோடுகளின் சார்பாக எடுக்கப்படுகிறது. தற்போது இங்கு அதாவது கொடைக்கானலை பொறுத்தவரையில் இந்த கொடைக்கானலில் முகப்பு பகுதியாக இருக்கக்கூடிய வெள்ளி நீர்வீழ்ச்சி பகுதியில் அதிக அளவில் சோதனையானது நடைபெற்றிருக்கிறது. இந்த நடைபெற சோதனையால் அதிக அளவில் அந்த போக்குவரத்து நெரிசலும் கூட இந்த பகுதியில் ஏற்பட்டு இருக்கிறது. மிக நீண்ட தூரத்தில் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் அளவிற்கு இந்த போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு இருக்கிறது. மேலும் இதன் காரணமாக இந்த பகுதிகளில் தொடர்ந்து இந்த இ பாஸ் நடைமுறை கொண்டு வரப்படுவதால் இங்கு அதிக அளவில் சோதனையானது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. மேலும் தொடர்ந்து இங்கு வரக்கூடிய குறிப்பாக கொடைக்கானலுக்கு வரக்கூடிய வெளி மாநில சுற்றுலா பயணிகளுக்கு இந்த இ பாஸ் முறையை பற்றி தற்போது வரை முறையாக தகவல்கள் தெரிவிக்காததால் இங்கு வரக்கூடிய கேரளா மற்றும் கர்நாடக பயணிகள் இதுவரை இ பாஸ் எடுக்காமல் இங்கு வந்து எடுக்கக்கூடிய ஒரு நிலையானது ஏற்படுகிறது. மேலும் இங்கே சோதனை செய்யக்கூடிய இங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளிடம் கேட்கலாம். சார் வணக்கம். இப்போ இ பாஸுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன செக் பண்ணுறீங்க சார்?
இல்லை, இ பாஸ் அவங்க வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணோன்னா இங்கே வந்து காமிச்சோன்னா ஆன்லைனில் காமிச்சோன்னா விட்டுறாங்க. சப்போஸ் அவங்க வந்து எடுக்கலைன்னா நம்ம இங்கேயே வச்சு ஆன்லைன்லேயே அவங்களே உடனே இன்ஸ்டண்ட்டாக உடனே போட்டு நாங்கள் போட்டு அனுப்பிச்சி விட்றோம் அவங்கள. சப்போஸ் தெரியாதவங்க, மெசேஜ் தெரியாதவங்க, அதாவது இதை பற்றி அன்னோன், இப்போ கேரளாவெல்லாம் சொன்னீங்க இல்லையா, அவங்களாம் வரலன்னா அவங்க எடுத்துகிட்டு வரலாம், இங்கேயே வச்சு ஸ்பாட்லேயே ஆன் the ஸ்பாட்லேயே அவங்களுக்கு இது பண்ணி கொடுத்துறோம், அனுப்பி விட்றோம்.
இப்போது தொடர்ந்து விவசாய பணிகளுக்கெல்லாம் நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் இன்னும் முறையாக வந்து தெரிவிக்கலன்ற ஒரு குற்றச்சாட்டுமே இருக்கே.
இல்லை, விவசாய பணிகள் உள்ளூர் ஆட்களுக்கெல்லாம் நோ அப்ஜெக்ஷன், அவங்க வந்துக்கலாம் போய்க்கலாம்.
மீடியாவில் கலெக்டர் வந்து என்ன
அதுதான் இன்னும் இன்னைக்குள்ளே ரெடி ஆகிடும். மற்ற எதுவும் தடங்கள் இருந்தாலும் வேறு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் நம்ம இனி வரும் இதில் வந்து சரி பண்ணிக்கலாம், நம்ம பார்த்துக்கலாம். இது நேற்று 12 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. எல்லா இடத்துலையும் 4 செக் போஸ்ட் வச்சு வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே மெயின் செக் போஸ்ட்னால எல்லாரையும் முனிசிபாலிட்டி, பிடிஓ, தாசில்தார் இவங்க, அப்புறம் டிரான்ஸ்போர்ட் அஃபிஷியல்ஸு அவங்கெல்லாம் வச்சு டியூட்டி போட்டிருக்காங்க, டியூட்டி ஆர்டர் போட்டிருக்காங்க, ஆர்டிஓ போட்டிருக்காங்க. அதுபடி நம்ம செக் பண்ணிகிட்ருக்கோம்.
குறிப்பாக இந்த கொடைக்கானலுக்கு வரக்கூடிய 4 பகுதிகளாக இருக்கக்கூடிய கொடைக்கானல் நகர் பகுதிக்கு வரக்கூடிய 4 பகுதிகளிலுமே சோதனை சாவடிகள் முழுமையாக அமைத்து இங்கு பரிசோதனையானது செய்யப்பட்டு வருகிறது. கொடைக்கானலை பொறுத்தவரையில் நேற்று ஆரம்பித்த இந்த முன்பதிவு நேற்று மட்டும் கிட்டத்தட்ட 3000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்களுக்கு இ பாஸ் பெற்று இன்று கொடைக்கானலுக்கு மட்டும் 35,000க்கும் மேற்பட்ட பயனாளர்கள் இங்கு வரக்கூடிய ஒரு நிலையானது ஏற்பட்டு இருக்கிறது. மேலும் இங்கு இருக்கக்கூடிய சுற்றுலா பயணியிடம் கேட்கலாம். நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க? இ பாஸ் வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியாச்சு. பழனியிலேருந்து வரோம். இ பாஸ் வாங்கியாச்சு. நல்லா இருக்குது இந்த நடைமுறை.
இ பாஸ் நடைமுறை எப்படி பார்க்குறீங்க?
இ பாஸ் நடைமுறை நல்லா தான் இருக்குது. ஆனால் ஈஸியாக கிடைக்கிது. இ பாஸ் போட்டோடனே அப்ளை பண்ணால் கிடச்சிருது.
தொடர்ந்து இந்த பகுதிகளில் அதிக அளவில் கூட்ட நெரிசலும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இங்கு இருக்கிறது.
நன்றி கார்த்திக், அங்கிருந்து நேரடி தகவல்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.